வணக்கம், welcome to yogasri kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தோப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அரிசியில் தோப்பம் எப்படி செய்யணும்னு பார்ப்போம். தோப்பம்னா இதை கச்சாயம்னு சொல்லுவாங்க ஒவ்வொருத்தவங்க. நாங்கள் வந்து எங்கள் ஊர் சைடு வந்து இதை வந்து தோப்பம்னு செய்வோம். கல்யாணம் ஆகி வர மாப்பிள்ளைக்கு இந்த தோப்பம் கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பாங்க எங்கள் ஊர் சைடு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தோப்பம். இது வந்து புழுங்கல் அரிசியாக செய்கிறது. இங்கே பாருங்கள், நான் வீட்டு அரிசி, சாப்பாட்டு அரிசி, நார்மல் அரிசி, புழுங்கல் அரிசி எடுத்து 3 டம்ளர் எடுத்து நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அரிசி வந்து புளிக்கிற அளவுக்கு ஊற வச்சிடாதீங்க. 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஊறினா போதும். நான் வந்து ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இதுக்கு வந்து நான் எந்த டம்ளர் எடுத்தேன், இங்கே இந்த டம்ளரில் வந்து நான் 3 டம்ளர் அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கோம். இந்த 3 டம்ளர் அரிசிக்கு வந்து 1/2 கிலோ வெல்லம் கரெக்டாக இருக்கும். இங்க பாருங்க, 1/2 கிலோ வெல்லம் வாங்கி வச்சுருக்கோம். 1/2 கிலோ வெல்லம் 5 வச்சுருக்கோம். நான் வந்து அச்சு வெல்லம் தான் எடுத்திருக்கோம். இதே நீங்கள் வந்து உருண்டை வெல்லம், மண்டை வெல்லம் மாதிரி இருந்துச்சுன்னா இந்த டம்ளரில் வந்து நல்லா அடைச்சி போட்டிங்கன்னா ஒரு டம்ளர் போட்டால் கரெக்டாக இருக்கும். பத்தாட்டினா கூட பார்த்து சேர்த்துப்போம். இல்லாட்டி 1.5 டம்ளர் போடுங்க. சாதாரணமாக தட்டி போட்டிங்கன்னா லூஸாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா 1.5 டம்ளர் கரெக்டாக இருக்கும். நல்லா துருவி நல்லா நைஸாக டம்ளர் நிறையா வச்சு போட்டிங்கன்னா ஒரு டம்ளர் போட்டால் கரெக்டாக இருக்கும். நான் வந்து இது வந்து 200 கிராம் டம்ளருங்க. இது வந்து 200 கிராம் டம்ளர், 3 டம்ளர் போட்டிருக்காங்க. 600 கிராம் வந்து அரிசி இருக்கும். 600 கிராமுக்கு 1/2 கிலோ வெல்லம் கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு அரிசியை வந்து கிரைண்டரில் மாற்றி நல்லா ரவை பதத்துக்கு ஓட்டிப்போம். நல்லா ரவை நைஸ் ரவை மாதிரி இருக்குல்ல, அந்த ஸ்டேஜ் ஓட்டிக்கணும். ஆனால் கெட்டியாக ஓட்டிங்க. வெல்லம் சேர்க்கறனால தண்ணி விடும், அதனால் கெட்டியாக கொஞ்சம் ஓட்டிக்கோங்க. இப்போ வந்து கிரைண்டரில் சேர்த்துப்போம். தண்ணியே சேர்க்கக்கூடாதுங்க, பார்த்து கெட்டியாக ஆட்டிக்கோங்க. இப்போ வந்து ஒரு 4 ஏலக்காய் சேர்த்துப்போம். இதோடையே ஏலக்காய் ஒரு 4, நல்லா ஒரு ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துப்போம். வெல்லம் சேர்க்கறனால கொஞ்சம் உப்பு சேர்த்தா தான் அந்த ஸ்வீட்டை எடுத்து கொடுக்கும், நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து உப்பு ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உப்பு கொஞ்சம் சேர்த்து நல்லா மாவு வந்து ரவை பதத்துக்கு நல்லா ஓடட்டும். நடுவில் நல்லா கை விட்டும் எடுத்து விட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், மாவு நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாக ஓடிட்டு இருக்கா. இந்த ஸ்டேஜ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துங்க, ரொம்ப சேர்க்காதீங்க. சும்மா கிரைண்டர் வந்து ஓடுற அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். ஏன்னா வெல்லம் சேர்த்தோம்னா தண்ணி விட்டுரும். அதனால் எண்ணெயில் ஊற்றுற தோப்பம்னா. இப்போ வந்து வெல்லத்தை வந்து கொஞ்சம் கரைச்சிப்போம். இங்கே பாருங்கள், வெல்லம் நல்லா பொடி பண்ணி போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வெல்லத்தை வந்து கரைச்சிக்கலாம். பாகு வைக்கிற பதம்லாம் தேவையில்லைங்க, சும்மா கரைச்சா போதும் வெல்லம். நீங்கள் வந்து கல் மண் இல்லாட்டி வெல்லத்தை அப்படியே வெல்லத்தை பொடிச்சதை அப்படியே கிரைண்டரில் போட்டு ஓட்டிக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து வடிகட்டிக்கலாம். வெல்லத்தை வடிகட்டியாச்சு. வெல்லம் வந்து ஆறுனதுக்கப்புறம் தான் மாவை வந்து இதில் சேர்க்கணுங்க. சூடோடு சேர்த்துறாதீங்க, வெள்ளை தண்ணி ஆறட்டும். நீங்கள் வந்து கல் மண் இல்லாட்டி வெல்லத்தை பொடிச்சே போட்டுக்கலாம்.
இப்போ மாவு பாருங்கள், நல்லா கெட்டியாக வந்து இங்கே பாருங்கள், ரவை பதத்துக்கு ஓடிருச்சு. இங்கே பாருங்கள், தெரியுதா? நல்லா ரவை பதத்துக்கு ஓடிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து இந்த வெல்லம் கரைச்சிருக்கோம்ல, இந்த வெல்லத்தில் வந்து மாவை சேர்த்துப்போம். வெல்லம் நல்லா ஆறிடுச்சு, அதனால் மாவை வந்து இதில் அப்படியே டேரெக்டாக சேர்த்துக்கிறேன். மாவை நல்லா வலிச்சு இந்த வெல்லத்தை சேர்த்துக்கலாம். மாவு நல்லா தோண்டியாச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக ஆப்பா சோடா சேர்த்துப்போம். கொஞ்சம் சாஃப்ட்னஸ்க்காக, கொஞ்சம் சாஃப்டாக வரும், அதுக்காக நல்லா இப்போ அந்த வெள்ளை கரைசலோட ஆப்ப சோடா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். மாவெல்லாம் நல்லா ஒன்றா கலந்துப்போம். நல்லா இந்த மாதிரி இங்கே பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு நல்லா கலந்தாச்சுங்க. இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும், அப்போ தான் எண்ணெயில் ஊற்றுனா பிரியாமல் இருக்கும். இப்போ வந்து ஒரு அரை கப்பு தேங்காய் சேர்த்துப்போம், துருவன தேங்காய். இது கூட வந்து ஒரு டீஸ்பூன் வந்து எள்ளு சேர்த்துப்போம். நீங்கள் கருப்பு எள்ளு இருந்தாலும் கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம், நான் வெள்ளை எள்ளு தான் இருக்க சேர்த்துருக்கோம். இப்போ பொட்டுக்கடலை கொஞ்சம் சேர்த்துப்போம், ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா ஒன்றா கலந்துட்டு அவ்வளோதான், எண்ணெயில் ஊற்றிடலாம். நல்லா பொட்டுக்கடலை தேங்காய் எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்தாச்சுங்க. நீங்கள் மாவு ரொம்ப எண்ணெய் குடிக்கிது அந்த மாதிரிலாம் தெரிஞ்சிச்சுன்னா ஆஃப் பண்ணிவிட்டு 4 ஸ்பூனு கோதுமை மாவு சேர்த்து கலந்துட்டு அதுக்கப்புறம் ஊற்றுங்க, மாவு எண்ணெய் குடிக்காது. இல்லாட்டி மைதா மாவு, இல்லாட்டி ரவை, இதில் எது வேணாலும் சேர்த்துட்டு ரவை போட்டிங்கன்னா கொஞ்சம் ஊற வச்சு போடுங்க. இப்போ வந்து எண்ணெய் பாருங்கள், நான் ஒரு கடாய் வச்சு எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து மாவு சேர்த்துப்போம். எண்ணெய் நல்லா காயணுங்க, காஞ்சதுக்கப்புறம் ஊற்றுங்க. இங்கே பாருங்க, நல்லா மேலால் புஷ்ஷுன்னு வந்திருக்கு பாருங்க. இப்போ வந்து இந்த சைடு மாற்றி போட்டுப்போம். நம்மளுடைய தோப்பம் ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த அரிசி மாவில் செய்கிறது நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த தோப்பம். நீங்கள் வந்து இன்னொரு கடை மெஷர்மெண்ட் சொல்லிடுறேன். அந்த டம்ளர் வந்து 200 கிராம் டம்ளரு, அதில் 3 டம்ளர் சேர்த்துருக்கேன்னா 600 கிராம் அரிசி. 600 கிராம் அரிசிக்கு அரை கிலோ வெல்லம் கரெக்டாக இருக்கும். புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன். வீட்டு சாப்பாடு அரிசி இருக்குல்ல, அதுதான் எடுத்திருக்கோம். 600 கிராம் அரிசி அரை கிலோ வெல்லம் கரெக்டாக இருக்கும். அது கூட தேங்காய், பொட்டுக்கடலை, எள் இதெல்லாம் போட்டு சோடா மாவு கொஞ்சம் போட்டுங்க, கொஞ்சம் சாஃப்ட்னஸுக்கு, கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். பஞ்சு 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 மாதிரி இருக்கும். சாரி, பஞ்சு மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் லைக்கும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.